அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஒரு அறிவியல் என்பது யார் சொல்கிறார்கள் என்பதை விட அதில் அறிவியல் என்ன தன்மை இருக்குது என்று பார்க்க வேண்டும். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் யார் வேணால் சொல்லலாம். உண்மையை யார் வேணாலும் கண்டுபிடித்து சொல்லலாம். அப்படி நாம் இருவரை சொல்ல முடியும். ஒருவர் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கண்டுபிடித்து கொடுத்த வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானி. இன்னொருவர் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த மாபெரும் விஞ்ஞானி அர்னால்ட் எஹ்லட் என்று சொல்லக்கூடிய புரட்சியாளர். அவர்தான் அந்த உடம்பை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்பது நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கண்டுபிடித்து கொடுத்தார். அதை நாம் தமிழுக்கு கொண்டு வருகின்ற பொழுது ஐந்து விழுக்காடு செய்திகள் தமிழில் இருக்கின்றன, தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு ஜெர்மனில் இருக்கின்றன. ஆனால் ஜெர்மனி மக்களுக்கு இந்த வேர்ச்சொல் புரியாது. இந்த கீவேர்டுன்னு சொல்லுவாங்க, கீவேர்டு பாஸ்வேர்டு அந்த மொழியில் இருந்தாலும் புரியாது. ஆனால் அந்த மொழிக்கான திறவுகோல் தமிழில் இருக்கிறது. ஜெர்மனில் இருக்கிற பூட்டுக்கு தமிழில் திறவுகோல் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். வள்ளுவர் தான் சொன்ன கருத்துக்களை ஆய்வு செய்து பார்க்க சொல்கிறார். வள்ளுவரே தான் சொன்ன கருத்துக்களை ஆய்வு செய்து பாருங்கள். நன்மை இருக்குமானால் அந்த பக்கம் நில்லுங்கள், தீமை இருக்குமானால் ஒதுக்கிவிட்டு நன்மை என்பால் நில்லுங்கள் என்று சொல்கிறார். ஆக அறிவு என்பது வெளியே இருந்து வருகின்ற அறிவு, அதை உள்ளே செலுத்தி பார்த்து தீர்க்கின்ற அறிவு. மனம் அப்படித்தான், வெளியே சொல்லுகின்றதில் கவனித்து உள்ளே கொண்டு போய் அதை நன்மை இருக்குமானால், செலவு குறைவாக இருக்குமானால் செலவு குறைவு நன்மை அதிகம். அப்ப செலவு குறைவு நன்மை அதிகம்னா நாம் அதை கடைப்பிடிக்க வேண்டியதானே. அதுதான் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாரில் வைக்கப்படும் எழுதினார். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், தனக்கு எத்துக்கொள் எது எது ஒத்துக்கொள்கிறதோ அதை பின்பற்றுகிறவன் உயிர் வாழ்வான், மற்றவனும் செத்து போனவன் எழுதுகிறார். அதே போல ஒரு உணவை சாப்பிட்டால் உள்ளே இருந்து நீங்க வேண்டும் என்கிறார். அதாவது உணலிலும் உண்டல் அறல் இனிது, உணலிலும் உண்டல் உண்பதை காட்டு உண்டல் அறல் இனிது, காமம் புணர்தலின் ஊடல் இனிதுங்கிறார். இந்த இடத்துல ஊடல்னா விலகி போதல்னு அர்த்தம். இங்க அறல்னாலே நீங்கி போறன்னு அர்த்தம். ஆனால் பொருள் தப்பாக எழுதியிருக்கிறார்கள். அறல் என்று சொன்னால் ஜீரணம் என்று சொல்கிறார்கள். அடிப்படையே தப்பு. இப்படித்தான் தமிழை தற்கொ இப்படித்தான் தமிழை தன்னுடைய தான் தோன்றித்தனமாக அறிவொளித்தனமாக கருத்துக்களை தவறாக சொல்லி தமிழர் நாகரிகம் விண்வெளியில் குடியேறி வாழ்ந்து அங்கே அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அங்கே வாழுகின்ற தன்மை பெற்ற பெற்று இருக்க வேண்டியவர்கள் உரை எழுதும் பொழுது கவனக்குறைவாக சொந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். அதில் அறிவியல் இருக்க வேண்டும். ஆகையினால அருந்துவதும் அற்றுப்போவது நீர் என்று சொன்னால் அது செரித்தல் என்று எழுதியிருக்கிறார் பரிமேலழகர். ஏன்னா அவருடைய சொந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நிறைய நன்மை செய்தவர் சில இடத்தில் பொருளை தவறாக புரிந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி செய்த ஒத்துக்கணும். நல்ல அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். அது அறிவியலோடு பொருந்தி வர வேண்டும். அது உண்மையோடு பொருந்தி வர வேண்டும். உண்மையை அறிவியல் படுத்துவதுதான் அறிவியல். உண்மை என்பது மெய்யே, அதை செய்து காட்டன் அறிவியல். ஓரளவுக்கு அறிவியல் நிரூபித்து விட்டு விடலாம். நூறு முறை செய்து பார்த்தாலும் அனைவருக்கும் பொருந்தி வர வேண்டும். அதான் அறிவியல். சொல்லுகின்றவர் யாராக இருக்கலாம், அது மாந்த மனிதனுடைய நாகரிகத்தை மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும். அது உடலை மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும். அது மனதை மேம்படுத்துவதாக இருக்க வேண்டும். அது வாழ்வாங்கு வாழுகின்ற தன்மையை தர வேண்டியதாக இருக்க வேண்டும். வாழ்வாங்கு வாழ்பவன் உயர்ந்த தெய்வம் என்று சொல்றார். இப்படித்தான் அந்த உயர்ந்த தெய்வம் என்று சொன்னால் மேலிருந்து இருக்கிறதுன்னு அர்த்தம். மேலிருந்து உயர நல்ல செயல்களை செய்கின்றவர் மேலோர் என்றும், தீமை செய்கின்றவர்களுக்கு கீழோர் என்றும் நாம் சொல்கிறோம். பிறப்பில் சமம்தான். நல்ல செயல்களை செய்தால் மேலோர், தீமை செய்து செய்தால் கீழோர். இது அடிப்படை தான். அதனாலதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆக நம்ம இரண்டு நிலைகள் இருக்கிறது. ஆகையால் நம் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சென்ற விடத்தில் அலைய விடாமல், சென்ற விடத்தான் செலவிடா தீது ஒரு ஈ நன்றின்பால் உய்ப்பதறிவுகிறாரு. இந்த மனதை கண்டவிடத்தில் செலவிடக்கூடாது. சீல செலவிடா தீது ஒரியு தீதை தன்ன செலவ கண்ட இடத்தில் செலவிடாமல் தீது ஒரியு தீதை தள்ளி வைத்து நன்றின்பால் நன்மையின் பக்கம் நிற்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆக நாம் அஹ், படிப்படியாக அஹ், உணவை மறுக்கலாம், படிப்படியாக அஹ், நீரை மறுக்கலாம், படிப்படியாக காற்றில் வாழலாம். காற்றில் வாழ்கின்ற ஒரு அம்மையாரை பற்றி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சேலத்தை சேர்ந்த ஒரு அம்மையார். அவரை தொடர்ந்து நாம் இது பேச வேண்டிய கடமை இருக்கு. இவர் கட பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த செய்தி வந்தது. இவர் படிப்படியாக இவர் வயது கிட்டத்தட்ட ஏறத்தாழ கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இந்த பத்தாண்டுக்கு முன்பாக அவர் வயது எழுபதாக இருந்திருக்கிறது. விதவிதமாக ருசித்து சாப்பிடுகிறோம். அதற்காக பெருமளவு பணத்தை செலவிட்டுக் கொள்கிறோம். ஏகப்பட்ட பணத்தை செலவழித்து கண்ட கண்டதையும் தின்று நோயை ஏன் விலை அஹ், விலைக்கு விலை கொடுத்து வாங்குகிறீர்கள் என்று ஒரு சாரார் சொல்வதும், மனிதன் சம்பாதிப்பதற்கே தின்னுவிட்டு சாவதற்குத்தான் என்பதும் ஒரு சொல்கிறார். கண்டதை தின்று நோய் வந்து சாவேன், கண்டதை தின்று நோ நோய் வந்து சாவேன், கண்டதை தின்றால் நோய் வந்து சாவேன் தான் சொல்லணும்.
அப்ப கண்டதை தின்றால் நோய் வருகிறது. அப்ப இன்னைக்கு என்னது, கண்டதெல்லாம் திங்கிறோம். அதாவது மனம்தான் கண்டதெல்லாம் விரும்பும். அப்ப மனம் என்பது வேறு, உடல் என்பது வேறு. அப்பதான் இது சரி பண்றாரு. அப்ப கண்டதை தின்பவன் நோயாளி. அப்ப கண்டதை தின்பவன் எப்படி பகுத்தறிவாளனாக இருக்க முடியும்? நினைத்ததை தின்பது, கண்டதை தின். அப்ப அங்க அறிவுக்கு வேலை இல்லை. நினைக்கிறீங்க, திங்கிறீங்க, அது உடலுக்கு கொடுக்குறீங்க. இங்க அறிவுக்கே வேலை இல்லை. நினைச்சதை திங்க தின்பது அறிவுக்கு வேலை இல்லை. நினைச்சா சாராயம் குடிக்கிறான், நினைச்சா பீடி குடிக்கிறான், நினைச்சா இட்லி திங்கிறான், நினைச்சா போண்டா திங்கிறான். இதெல்லாம் வந்து ஆரோக்கியம் கிடையாது. ஒரு பொருளை சாப்பிட்டால் அந்த உடல் அதை வெளியேற்றி விடுகிறது. நீ கண்டதை தின்கிறாய், ஏதோ ஒன்று கண்டதை திங்கிற. நான் வந்து ஒரு முறுக்கு திங்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், முறுக்கோ ஏதோ ஒரு இளவு, ஏதோ ஒரு சைவ உணவை தின்கிறேன், அது உள்ளே போகிறது. உடம்பு அதையை வெளியேற்றி விடுகிறது, அதை சாராயமாக மாற்றுகிறது. பிறகு கரி அமில வாயுவாக மாற்றி விடுகிறது. பல்வேறு வகையான மூலக்கூறாக மாற்றுது. சிஹெச்ன்னு சொல்லுவாங்க. C H, C H one, C H two, C H three, C H four, C H five, இப்போ சி டூ, இப்படிலாம் நிறைய மாறிட்டே போகும். இதெல்லாம் கார்பன் ஹைட்ரஜன் சேர்ந்த விஷவாயுக்கள் தான். அப்போ நாம் சாப்பிடுகின்ற உணவு விஷவாயுவாக மாறுகிறது, அது சாராயமாக மாறுகின்றது, ஒரு போதை தெரிகிறது, மந்தத்தை தெரிகிறது. மந்தத்தை தெரிகின்றபோது சக்தி என்று நினைத்து காட்டுமிராண்டிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் சித்தர்கள் கண்டுபிடித்த ஏழாம் அறிவு, அது தமிழர் நாகரிகம். தமிழர் நாகரிகத்தில் உச்சக்கட்ட நாகரிகம் சித்தர் நாகரிகம். புராணத்தில் சொல்லுகின்ற புராணத்தில் சொல்லுகின்ற கோமாளிகள் அல்ல, வாழ்வியல் வாழ்ந்து கேட்ட நான் சித்தர்களை சொல்கின்றேன். புராணத்தில் சொல்லுவதெல்லாம் அது வந்து மனிதனை ஊக்கப்படுத்துவதற்காகவும் தன்னை அறிவாளி என்று காட்டிக் கொள்வதற்காகவும் மக்களை மடையர்களாக்குவதற்காகவும் சில தத்துவங்கள் மனிதனை மேம்படுத்தும், சில தத்துவங்கள் மனிதனை கீழ்மைப்படுத்தும். இதெல்லாம் நீங்கள் ஆய்ந்து பார்க்க வேண்டும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதன் கேண்மை, ஆய்ந்து பார்க்க வேண்டும். அது நன்மைக்கு, உலக மாந்தனுக்கு நன்மை தருமா, சமுதாயத்துக்கு மாற்றத்தை தருமா, தனி மனிதனுக்கு மாற்றத்தை தருமா, சமுதாயத்திற்கு மாற்றத்தை தருமா, உலகத்துக்கு மாற்றத்தை தருமா, அது விண்வெளிக்கு வரைக்கும் மாற்றத்தை தெரியுமா? அப்ப மண்ணில் தொடங்கி விண்ணு வரைக்கும் போகணும். இதுதான் நமக்கு தேவை. அப்ப யார் வேணும் கண்டுபிடித்து கொடுக்கலாம். கண்டுபிடித்து கொடுத்தால் அதுக்கு அறிவியலை பார்க்க வேண்டும். அதனாலதான் இப்ப நான் கூட ஒரு கருத்து சொல்லுவேன். நான் தமிழ் பேசுறதுனால இவர் தமிழை பத்தி பேசுறேன்னு சொல்லுவேன். அதுல இருக்கிற அறிவியல் என்ன? நம்ம நாட்டில் எத்தனையோ மாநிலம் இருக்கிறது. ஒரு மொழிக்காரன் கண்டுபிடிச்சா அந்த மொழியில் இருக்கிற அறிவியல் என்னன்னு பார்க்கணும். ஆந்திராவில் இருக்கிற மகன் கண்டுபிடித்தால தப்புன்னு சொல்ல முடியுமா? கனடாவில் இருக்கிற கன்னடம் பேசுகின்ற ஒரு மனிதன் ஒரு அறிவியலை கண்டுபிடிச்சா வேண்டாம்னு சொல்லிடுவோமா? அது மனித குலத்துக்கு எவ்வாறு பயன்படுதுன்னு பார்க்கணும். ஆக ஒன்றாக இருந்து நாம் சிந்திக்க வேண்டும். அதே மேலை நாட்டவர்கள் கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கண்டுபிடிச்சாங்க, அது மனித குலத்துக்கு எப்படி பயன்படும்? கீழே நாட்டை ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க, கிழக்கு நாட்டை சேர்ந்த ஒருத்தர் கண்டுபிடித்தால் அது சமுதாயத்தை எப்படி பயன்படும், அது உலகத்திற்கு எப்படி பயன்படும், அது விண்வெளிக்கு எப்படி பயன்படும், அது பேரண்டத்துக்கு எப்படி பயன்படும், இப்படியெல்லாம் சிந்திக்க வேண்டும். நாம் இந்த எண்ணங்கள் வந்து பெரிதாக இருக்க வேண்டும், வலுவாக இருக்க வேண்டும். பிரிவினை பற்றி பேசக்கூடாது. மனிதனே பிரிந்துதான் கிடக்கிறான்.
ஆனால் மனதால் ஒன்றுபட வேண்டும், அறிவால் ஒன்றுபட வேண்டும், மெய்யறிவால் ஒன்றுபட வேண்டும், அறிவியல் அற்புதத்தால் ஒன்றுபட வேண்டும். இப்படியெல்லாம் ஒன்றுபடணும். மனிதனை பிரித்தே பார்க்க முடியாது. மனிதனை எந்த வகையிலும் பிரித்து பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் பூமியில் தோன்றியதரே ஒன்றாகத்தான் தோன்றினோம். எந்த பிரச்சனை வந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் ஒன்றாகத்தான் போராட வேண்டும். சூழ்ச்சிக்காரர்கள் வருவார்கள் போவார்கள், சிந்தனையாளர்கள் வருவார்கள் போவார்கள், நல்லவர்கள் வருவார்கள் போவார்கள். அந்த வழியில் நாம் இந்த அம்மையார் எப்பேற்பட்ட உண்மையை செய்து காட்டியிருக்கிறார். இவர் படிப்படியாக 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 எழுபது வயதில் செய்து காட்டியிருக்கிறார். அப்படி என்றால் அவர் எத்தனை வயதில் தொடங்கியிருக்காருன்னா சிறு வயதில் அவர் சராசரி அசை அசைவ உணவும் சைவ உணவும் சாப்பிட்டிருக்கிறார். அசைவ உணவகத்தில் எல்லா வகையான உணவையும் சாப்பிட்டிருக்கிறார். சைவ உணவகத்தில் எல்லா வகையான உணவையும் சாப்பிட்டிருக்கிறார். நான் உணவு பழக்கத்தை மாற்றிக்கொண்டேன். நான் வடம் விரும்புதலை ஏற்றுக்கொள்வதில்லை, செலவு செய்வதை ஏற்றுக்கொள்வதில்லை. எனக்கு செலவும் சிக்கனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் என்கிற ஆயிரோ ஆரோக்கியம் என்ற வைரம் எனக்கு கிடைக்க வேண்டும். ஒரு ரூபாய் செலவில் எனக்கு நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு டன் வைரம் இருக்க வேண்டும். ஒரு டன் வைரம் என்பது எனக்கு மிகப்பெரிய சொத்து. அதுதான் ஆரோக்கியம் என்ற சொத்து. அது உடலை பாதிக்கக்கூடாது, அது மனதை பாதிக்கக்கூடாது, எல்லாரும் சொல்வதைப் போல ஆன்மா என்பதை பாதிக்கக்கூடாது. இந்த மூன்றும் பாதிக்காத மிகப்பெரிய வைரம் எனக்கு ஒரு ரூபாய் செலவில் எனக்கு கிடைக்கிறது. தண்ணீர் என்பது செலவே கிடையாது, காற்று என்பது செலவே கிடையாது. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. வானத்தில் இருக்கிற நீர் நம் இலவசம், பூமி தருகிற காற்று இலவசம், சூரியன் தருகிற வெப்பம் இலவசம். இன்னும் என்ன சொல்லலாம், இருக்கிற வெப்பம் இலவசம், ஆகாயம் இலவசம், எல்லாமே இலவசமாக இருக்கிறது. அப்ப நம்ம நினைக்க தேவை, நாம் நம்மை பிறகு எடுத்து சொல்வதற்கு அரசாங்கத்துக்கு வரி கட்டுவதற்கும் சின்ன சின்ன செலவு செய்வதற்கும் சிறு பணம் தேவை. ஆகினால் இதை செயல் செயல்படுத்துவது எப்படி? எப்படி படிப்படியாக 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 நீருக்கு வருவது, பிறகு காற்று வருவது, பிறகு காற்றையும் எப்படி நிறுத்தி பழகுவது. இதுதான் காற்றை நிறுத்தி பழகிறதான் நிர்விகல்ப சமாதி என்கின்ற எட்டாம் நிலை. அது நம்ம இப்ப பேசுறது இல்லை. நாலு வரைக்கும் போதுமானது. பிராணசக்தியில வாழுகிறேன். இப்ப நான் பிராணசக்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இப்ப நான் சாப்பிட போற மாதிரி ஒன்று சாப்பிட்றேன். இதில் பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருக்கிறேன், சில தடவை சர்க்கரை சேர்த்திருக்கேன், அவ்வளவுதான். இப்படிதான் நான் பத்து நாளாக சாப்பிட்டுருக்கிறேன். வயிற்றுல ஒன்றுமே கிடையாது, வயிற்றுல ஒன்றுமே கிடையாது. எதாவது சாப்பிட்டோம்னா அது நாலு நாளைக்கு வரைக்கும் அப்படியே உருண்டு திரண்டு அது அப்படியே புழுக்க மாதிரி வெளியே போயிடும். அப்புறம் வாய் நாற்றம் போச்சு, குடல் நாற்றம் போச்சு, மல நாற்றம் போச்சு, வேர்வு நாற்றம் போச்சு, குடிக்கிறதும் இல்லை. நாற்றம் இருந்தால் தான் குளிக்கிறதுக்கு. அது இந்த நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, வெயிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ வெப்பம் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை. புற்றுநோயா? அதெல்லாம் ஒரு நோயே கிடையாது. சக்கரை நோயா? அதெல்லாம் ஒரு நோயே கிடையாது. மூக்கில் சுவாசத்தில் ஏதாவது ஏற்பட்டுச்சா ஆரைன்னு சொல்லி ஆரைன்னு சொல்லி மிரட்டுவான் பிரிட்டிஷ் முண்டங்கள், ஆரை என்று சொல்வார். அந்த மிரட்டலுக்கு பயந்துடாதீங்க. அப்புறம் நுரையீரல் தொற்றுநோயின்னு சொல்லுவான், அந்த மிரட்டலுக்கு பயந்துடாதீங்க. சக்கரை நோயின்னு சொல்லுவான், அந்த மிரட்டலுக்கு. ஏன்னா இதுக்கெல்லாம் மருந்து இல்லைன்ட்டான். அப்போ மருந்து இல்லாத மாதிரி அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நம்ம அதை படிக்கணும்? அறுவை சிகிச்சையா பண்ணிக்கலாம். அரசாங்கத்துக்கு போனால் அறுவை சிகிச்சை பண்ணி கொடுக்குறாங்க. பத்து பைசா செலவாம அரசாங்கத்துக்கு போனால் அறுவை சிகிச்சை. நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அவங்களே இலவசம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற மருந்தை சாப்பிட்டுட்டு தற்காலிகம், அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணுகின்றவன் நெடிது வாழ்ந்து உடம்பை இயற்கைக்கு ஒப்படைத்து விடுவான். அவன் பகுத்தறிவாதியா இருந்த என்ன, அது ருசி அடிப்படை ஐம்புலன்வாதியா இருந்த என்ன, அவன் பகுத்தறிவாதியா இருந்த என்ன, யோகியா இருந்த என்ன, எல்லாரும் இயற்கை இயற்கைக்கு இந்த உடம்பை ஒப்படைத்தான் தீர வேண்டும். அது நோயற்ற நிலையில் ஒப்படைக்க வேண்டும். ஆகினால் இதில் கூட குற்றம் இருக்கிறது. தூய தண்ணீர் என்பது வேறு. தூய தண்ணீரில் வாய் கொழுப்புக்காக நாக்கு மஞ்சள் இருக்கக்கூடாது, நாக்கு நாற்றமாக இருக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் நன்கு சுத்தம் செய்யும் என்று சொல்வார்கள். ஒரு பாத்திரத்தை விளக்குவதற்கு எலுமிச்சம்பழத்தை போட்டால் விளக்கிடும். பாத்திரத்தில் எலுமிச்சம்பழம், அதில் நெகு நெகுன்னு இருக்கிற கறித்தூள், சாதாரண அடுப்பு கறி இருந்ததுன்னா கட்டக்கறி, கட்டக்க கட்டக்கறி சொல்லுவாங்க. கட்டக்கறி வந்து ஒன்றும் இல்லை, இவ்வளோ கட்டக்கறி நூறு கிராம் கட்டக்கறி எடுங்க. ஒரு துணியில், ஒரு கெட்டி துணியில் போட்டு நல்லா கொட்டலால் போட்டு கொட்டுங்க. வீட்டில் இந்த கோடை எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு வச்சுக்கோங்க. புழிஞ்சு கலக்கி விட்ருங்க. அந்த பொடியை எவ்வளோ ஒரு கப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சொர சொரான்னு இருக்கிற, இப்போ சொர சொரான்னு விற்கிது பாரு, நாறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த சொர சொரான்னு இருக்க நாரில் அப்படி போட்டு தேய்ச்சி எடுங்க, அழுக்கு அப்படியே ஓடிடும். என்ன அற்புதமாக வேலை செய்யுது. அந்த கரித்தூள் இருக்கிற வைரமாக இருக்கும். அந்த கரித்தூள் இருக்கிற வைரமும் வைரத்தூள் தான். கரித்தூள் வந்து ஒரு வைரத்தூள் தான், கூர்க்கூறாக இருக்கும். அதோட எலுமிச்சை பழத்தையும் சேருகிற பொழுது அப்படியே சுத்தமாயிரும். அதே நீங்கள் பல் விளக்குக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த காலத்தில் எலுமிச்சை பழமும் கரித்தூளும் போட்டு விளக்குவாங்க. இந்த காலத்தில் கரித்தூளும் நெகு நெகுன்னு அரைச்சி வச்சுக்கணும். கரித்தூளை வந்து நல்லா நெகு நெகுன்னு கட்டக்கறி வாங்கிட்டு வாங்க, கடையில் கிடைக்கிது. ஒரு கட்டக்கறி நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதுபோட வெள்ளை உப்பு இருக்கு இல்லையா, கடல் உப்பு, சோடியம் குளோரைடு, அதை வந்து நல்லா போட்டு அரைங்க. அரைச்சி மிக போட்டு ச அரைச்சிட்டிங்கன்னா நெகு நெகு நெகுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. வேப்பங்குச்சியை தொட்டு பல்லு விளக்கிட்டு வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொடி பண்ணும் பொழுது எலுமிச்சை பழத்தை ஒரு ரெண்டு எலுமிச்சை புழிஞ்சு ஒரு எலும்பு கலக்கி விட்ருங்க. அதில் அது காய்ச்சி போயிடும். அதெல்லாம் இந்த புளிப்பெல்லாம் காய்ச்சி போயிடும். அதையும் மீண்டும் பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா எலுமிச்சம்பழ சாறு கலந்துருக்கும், அப்புறம் வந்து உப்பு கலந்துருக்கும், கறித்தூள் கலந்துருக்குது. அற்புதமான மூலிகை பொடி. ஒரு வேப்பங்குச்சி விளக்கி பாருங்க, பல்லு அப்படி இருக்கு, நாற்றம் போயிடும். ஆனால் இந்த நீர் பயிற்சிக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் காய்கறி பயிற்சி செஞ்சுருக்கணும்.
நீர் பயிற்சி பன்னெண்டு மணி நேரம் செய்யணும். மாலையில் ஒரு வேளை வேக வைத்த காய்கறி பயிற்சி செய்யணும். அப்பதான் அந்த வாய் நாற்றம், குடல் நாற்றம், மல நாற்றம் போகும். அவன் தான் பகுத்தறிவாளன். வாய் நாற்றம் இல்லாமல் எவனோ இருக்கணும், அவன் தான் மருத்துவன். வாய் நாற்றம் எவன் இல்லாமல் இருக்கணும், அவன் தான் அறிவாளி. வாய் நாற்றம் எவன் இல்லாமல் இருக்கணும், அவன் தான் முக்தி அடைய முடியும். நன்றி, வணக்கம்.